பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைக்கு அண்ணா பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் ஒன்றை அமைத்து அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம், தன்மானமும் இனமானமும் தான் முக்கியம், ஆட்சி அதிகாரம்லாம் செகண்டரி அப்படின்லாம் பேசி நல்ல பிரைட்டா ராயா அப்படின்லாம் கேட்க வச்சு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக ஆட்சியை காப்பாற்றியதே பாஜக தான் அப்படின்னு ஒரு ஃபினிஷிங் டச்சை கொடுத்துருக்காரு.
ம். ம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை. நமக்கு நன்மைதான் செய்தார்கள். புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியிலே இருக்கின்றவர்கள் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார். நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று.
அந்த நன்றி உணர்ச்சி தான்.
நன்றி மறப்பது நன்றன்று. இந்த பாட்டி வந்து முழுமையா திருக்குறளை சொல்லிட்டார். பின்னாடி இருக்க கை தட்டான்.
ம்.
திருக்குறளையும் முழுமையா சொல்லி, என்னைக்குமே நமக்கு இன்னைக்கு இல்லை, நாம் ஆட்சியில 4 வருஷம் இருந்தப்பவும் சரி, அச்சுறுத்தல்னு ஒண்ணு மேல இருந்தவங்க செஞ்சதே இல்லை, நமக்கு நன்மைதான் செஞ்சிருக்காங்க.
ம். ம்.
ஒரு தோசை. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அது யாருன்னு நான் சொல்ல தேவையில்லை.
விஜயபாஸ்கர் வீட்டில் ரெய்டு அடிச்சதெல்லாம், அந்த ரெய்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் என்னாச்சுன்னு தெரியாமல் அப்படியே கேஸ் கிடப்பில் போட்டுருக்கிறதெல்லாம்.
எங்களுக்கு எந்த அளவுக்கு அடிமைத்தலை பழகி இருக்குன்னா, நம்ம கிட்ட மெஜாரிட்டி இருக்கு, ஜெயலலிதா ஃபுல் மெஜாரிட்டியோட கவர்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்கு, நம்மளை ஏன் பாஜக காப்பாற்றணுங்கிற கேள்வி 2017ல இருந்து இப்ப வரைக்கும் நமக்கு முழு மெஜாரிட்டி இருக்கு.
ம். ம்.
நம்ம கட்சிக்குள்ளிருந்து இவரே சொல்லுவதை போல கிளைக்கழகத்திலிருந்து வளர்ந்து வந்த ஒருத்தர் வந்து முதலமைச்சராயிருக்கார், பொதுச் செயலாளராயிருக்கார்.
ம்.
இந்த ஆட்சியை பாஜக எதுக்காக காப்பாற்றும்?
ம்.
வழக்கமா இப்படி ஒன்று நடக்கிறது என்றால் எதிர்கட்சி அதிலிருந்து ஆள் போட்டு எடுக்குது, இந்த ஆட்சியை கவுக்க பாக்குது, குதிரை பேரம் நடத்துது, இப்படி ஏதாவது பண்ணுனா லாஜிக்கு. அதாவது இவங்களே சொல்றது இல்ல, திமுகவுடைய பெருமை இதுலதான் நம்ம பார்க்கணும். நாட்டில் எது நடந்தாலும் அதை கொண்டு போய் திமுக தலையில சுத்தக்கூடிய அதிமுக தங்களுடைய ஆட்சியை பறிக்க போகிறது, அந்த பழியை திமுக பேர்ல அவங்களே சொல்றது கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு முயற்சியை திமுக ஒரு சில எம்எல்ஏக்களை தூக்கி தூண்டில் போட்டு இழுத்திருந்தால் கூட அன்னைக்கு எடப்பாடிக்கு மிகப்பெரிய சிக்கலாயிருக்கும். அதை செய்யவே இல்லை. அப்ப இவர் செஞ்சதா யார சொல்றாருன்னா, இவங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களை. என்னிடமிருந்து ஆட்சியை பறிக்க, அந்த ஆட்சியை கவிழ்த்த மர்ம நபர்கள்லாம் முயற்சி பண்ணாங்க, அதிலிருந்தெல்லாம் பாதுகாத்தது பாஜக தான் அப்படிங்கிறத அவர் சொல்ல வர்றது. ஏன்னா இவருக்கே தெரிகிறது, இவர் அந்த கட்சியுடைய தொண்டனுடைய ஆதரவுடன், நிர்வாகிகளுடைய ஆதரவுடன், அந்த எம்எல்ஏக்களுடைய விருப்பத்துடன் அந்த பதவிக்கு வரல. ஆட்சியை அவர் முதலமைச்சராக இல்லை, கட்சிக்கு தலைமை பொறுப்புக்கு வரல. ஏலம் எடுத்தார். அந்த தலைமையை ஏத்துக்க முடியாதுன்னு எவனாவது ரெபல் பண்ணுனா கூட அவனை யூஸ் பண்றதுக்கும் ஆட்சி கலையாமல் பார்த்து கொள்வதற்கும் பாஜக தேவைப்பட்டது.
ஆமா,
தேர்தல் ஆணையம், கோர்ட் எல்லாம் இதற்கு துணை இருந்தது. இதற்குத்தான் வந்து அவர் வந்து நன்றி கடன், நன்றி கடன் அவர் சொல்றாரு.
தினகரன் தான் அவுத்து விட்டாரு பூராத்தையும். என் பேரை மட்டும் சொல்லிடாதீங்க கூட்டத்துக்குள்ள போய், நான் தான் சிஎம்னு அப்படியே ஓடிடுவாங்க எல்லாரும் அப்படின்னு.
அதாவது modi யை கவிழ்த்துவதற்கு 2019 தேர்தலில் திமுக போட்ட உழைப்பு, அதற்கு பிரதான செயல் திட்டமா 2019 தேர்தலில் பாஜகவை வீழ்த்துவதுங்கிறதான். ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக அறிவித்து அதை நோக்கி திமுக வேலை செஞ்சுட்டு, அதோடு கூட சட்டமன்ற இடைத்தேர்தல்களுக்கு இவங்களுக்குள்ள நடந்த கலைபரத்துல பதவி பறிக்கப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் மீண்டும் இடைத்தேர்தல், அதுல அதே அளவுக்கு அதுல 10% உழைப்பை போட்டிருந்தால் கூட மொத்தமாக அதை முடிச்சிருக்க முடியும்.
ம். ஆமா
திமுகவுக்கு ஆட்சிக்கு வருவதற்கான தேர்தல் அந்த ஆட்சி, ஏன்னா அவங்க கிட்ட 90 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள்.
ஆமா.
இவர்களுடைய ஆட்சியை முடிப்பதற்கான வாய்ப்பு இருந்தாலும் அவர்கள் கரம் வைத்தது, அவர்கள் குறி வைத்தது ஒன்றியத்தில் பாஜகவை அகற்ற வேண்டும்.
ம்.
அதனாலதான் இவர்களால் அதுல பாதிக்கு கீழேயாவது ஜெயித்து 40ல 39 தோட்ட அதிமுக பாஜக கூட்டணிக்கு சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தலில் மட்டும் அவர்களுக்கு தேவையான அந்த 10 சீட்டு கிடைச்சிருச்சு.
ஆட்சியை தக்க வச்சுக்க முடிஞ்சு. ம்.
அப்படித்தான் அவங்க பாதுகாத்துக்கிட்டாங்க. இப்படியெல்லாம் அதிமுகவை, எடப்பாடியை காப்பாற்றியதற்கு அதிமுகவை காப்பாற்ற யாரும் தேவையில்லை.
ம்.
எடப்பாடி தலைமையில் அது இருப்பதாக பார்த்து கொண்ட பாஜகவுக்கு அவர் செய்த நன்றி கடன்கள்னா தூத்துக்குடியில் துப்பாக்கிச்சூடு, நீட்டு மசோதாவுக்கு ஒப்புதல், உதய் மின் திட்டத்துல போய் எம்ஓ சைன் பண்ணிட்டு வர்றது, இன்னும் எத்தனை இவர்களே கூட்டணியிலிருந்து விலகினதுக்கு பிறகு பாஜக உடைய வற்புறுத்தலால் கழுத்துல கத்தி வச்சு இதெல்லாம் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லி தானே எல்லாத்தையும் பண்ணானுங்க.
துப்பாக்கி. ம். இல்லை, இந்தியாவிலேயே எந்த முதலமைச்சரும் சிஏஏ சட்டங்களுக்கு ஆதரவாக சட்டமன்றத்தில் பேசினது இல்லை.
விவசாயி
விவசாயிகளுக்கு எதிரான அந்த சட்டத்துக்கு ஆதரவாக சட்டமன்றத்தில் பேசினது இல்லை. அதை பாஜக முதல்வர்கள் கூட, பாஜகவினுடைய கோர் தொடர்ந்து பாஜக வெற்றி பெறக்கூடிய மாநிலங்களில் கூட அந்த மாநில முதலமைச்சர்கள் ஆதரவாக பேசினது இல்லை. பேசிய ஒரே ஒரு முதலமைச்சர் edappadi palanisamy தான். அதுக்கு காரணம் விசுவாசம். ஏன் அவன் போட்ட இதுக்கான ஒரு வாலாட்டுதல்.
நன்றி கடன்.
ம்.
சாதாரண தொண்டன் கூட அதிமுக தலைமை ஏலம் எடுக்கலாம், ஆனா கையெழுத்து வாங்குற வரைக்கும் எவன் ஏலம் எடுக்கிறான்னு சொல்லக்கூடாது.
ம். ம்.
அதை வந்து இன்னைக்கு டிடிவி ஓபன் பண்ணி விட்டார். இதை பற்றி டிடிவி தினகரனிடம் பிரஸ் கேட்க போக, காந்தியின் பேரனா பழனிசாமி, நாங்க திருப்பி அடிச்சோம்னா அவர் வெளியவே வர முடியாது, முக்காடு போட்டுட்டு தான் சுத்தணும்.
ம்.
கூவத்தூரில் பழனிசாமியை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்த போது பழனிசாமி முதல்வர் என்றால் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று செம்மலை போன்றவர்கள் காம்பவுண்டு சுவர் எட்டி குதித்து தப்பித்து ஓட பார்த்தார்கள்.
ம்.
இதை பார்த்த எடப்பாடி பழனிசாமியை, அண்ணே முன்கூட்டியே நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிடாதீங்க, ஒரு பய கையெழுத்து போட மாட்டான், சிரிச்சு போடுவான். எனவே 122 பேரிடமும் கையெழுத்து வாங்கிவிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய பவுசை காட்டுங்கள்னு கேட்டுக்கொண்டதே பழனிசாமி தான், எங்கிட்ட தான் அதை கேட்டாருன்னு டிடிவி ஓபன் பண்ணி விடுறாரு.
ஆமா,
அப்படி பழனிசாமி அன்றைக்கு காப்பாற்றியது 122 அதிமுக எம்எல்ஏக்கள் தானே தவிர பாஜக கிடையாது. எப்படி எல்லாம் இவர் பொய் சொல்லுகிறார். ஓபிஎஸ் உடைய 11 எம்எல்ஏக்களுடைய ஆதரவினால் தான் அன்றைக்கு எடப்பாடியுடைய ஆட்சி காப்பாற்றப்பட்டது. கட்சி ஏதோ இவர்தான் ஆரம்பித்த மாதிரியும் தேர்தலில் நின்று வென்றவர் மாதிரியும் இன்றைக்கு புருடா விட்டுக் கொண்டிருக்கிறார். நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், தன்மானம் தான் முக்கியம் என்று சொல்லக்கூடிய பழனிசாமி இப்போது டெல்லி சென்று ஆதரவு தேட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு டிடிவி தினகரன் கேட்டிருக்கார்.
அவரை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணப்ப என்கிட்ட சொன்னார். அது திருப்பி சொன்னார், அண்ணா முன்னாடியே நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லிடாதீங்க, நிறைய பேர் கையெழுத்து போட மாட்டாங்க, அதனால் கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டே பேர் அறிவிங்கன்னு சொன்னது பழனிசாமி. இதை நான் முன்னையே சொல்லியிருக்கேன். அதுக்கு பிறகு எங்கள் சித்தி பெங்களூர் போனதுக்கப்புறம் அந்த வாக்கெடுப்பு நடந்தப்போ சட்டமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்தப்போ 122 எம்எல்ஏக்களை எத்தனை பேர் பிச்சுக்கிட்டு போயிருந்தாங்க, அவங்களெல்லாம் யார் தடுத்து நிறுத்தியது, செம்பலையெல்லாம் தாண்டி குதிச்சு ஓடினார் பழனிசாமினா நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்கிறேன். அப்போ அந்த வாக்கெடுப்பில் அவரை காப்பாற்றிய 122 சட்டமன்ற உறுப்பினர்கள், பன்னீர்செல்வமும் 11 சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிராக திமுகவில் சேர்ந்து வாக்களித்த பொழுது 122 சட்டமன்ற உறுப்பினர்களில் 18 பேர் தான் திருப்பி போய் மனு கொடுத்தாங்க. ஸோ அதில் பாஜக காப்பாற்றல அவரை.
இதுல முக்கியமானது, இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு விடிய காலையில பிளைட் பிடிச்சி போறாருன்னா அதற்கான நோக்கம், அவர் சொல்லக்கூடிய காரணம், எப்படி கடந்த முறை போன போது அதிமுக ஆபீஸை பார்வையிட போறான்னு சொல்லி அம்சா வீட்டுக்கு போனாரோ, இன்றைக்கு அவர் அம்சா வீட்டுக்கு போறான்னு சொல்லிட்டு போல, துணைத் தலைவரை பார்க்க போறேன் போனாரு.
குடியரசு துணைத் தலைவர்
காலையில பூங்கொத்து கொடுத்துருக்காரு. 8 மணி நேரம் வெயிட் பண்ண சொல்லுங்க. நைட்டு 8 மணிக்கு தான் அப்பாயின்மெண்ட்.
அப்பாயின்மெண்ட்.
அம்சா வீட்டுக்கு போறதுக்கு வரைக்கும்
ஜெயலலிதா மகன் சொன்ன ஒரு பொம்பளைக்குலாம் அரை மணி நேரத்தில் அப்பாயின்மெண்ட்.
கொடுத்துருக்காங்க. கால கொடுமை இல்லையா அது?
கால கொடுமை.
தமிழ்நாடு இல்லத்தில் தங்காமல் அம்சா வீட்டுக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல தங்கி இப்ப காத்து கொண்டு இருக்கிறார்.
ஏன்னா இவர் வேணா வந்து அப்பாயின்மெண்ட் சீக்கிரம் வேணா நான் தான் ஜெயலலிதாவினுடைய மகன் அப்படின்னு வேணா சொல்லி, ஏன்னா இது வரைக்கும் எவனுமே கிளைம் பண்ணிக்கல. எல்லா பேரும் வரவை பூரா ஜெயலலிதா மகளா தான் வருதே தவிர, ஜெயலலிதா மகளா வருது, ஜெயலலிதாவுக்கு மகதான் பிறக்குமா, பையன் பிறக்காதா?
ஜாட ஒட்டணும்ல
இது வரைக்கும் ஒரு பையன் கூட வரலையே.
இல்ல? இந்த மாதிரி அனாமதேயங்கள் வந்து இப்படி எல்லாம் சொல்லும் போது அப்படிங்களா சரிங்கன்னு பேட்டி எடுத்து விட்டுறாங்க. இவர் மாதிரியான ஆட்கள் நாட்டுக்கு தெரிந்தவர்கள்லாம் போய் அப்படி ஒரு கிளைமை வச்சா அப்பா யாருன்னு கேட்பாங்க. அது இன்னும் ரசாபாசமான இடத்துக்குலாம் கொண்டு போய் விட்டுரும். நம்ம அதுக்குள்ள போக வேணாம்னு வைங்க. இவர் ஏன் இதை பண்றாருன்னா, நேற்றைக்கு ஏன் பேசணுங்கிறதுல ஒண்ணு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இவர் போய் அமித்ஷாவை சந்தித்து பேச உட்காரும் போது இவர் மனதில் இருக்கக்கூடிய எதையுமே அங்கு பேச முடியாது.
எதையும் கேட்பதற்கு அவர்கள் தயாராக இருக்க மாட்டார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், அதை கேட்டுக்கொண்டு காலால் இட்ட பணியை தலையால் ஏற்றுக்கொண்டு வருவதுதான் அங்க நடக்கக்கூடியதுன்னு அவருக்கு தெரியும்.
அதனாலதான் ஜாதிக்கு ஒரு ஆளா கூட்டி போயிருக்காரு. வன்னியர்ல ஒருத்தர், தேவர்ல ஒருத்தர், கவுண்டர்ல ஒருத்தர், இப்படி ஜாதிக்கு ஒரு ஆளா கூட்டிட்டு போய் அவங்க முன்னாடி போய் நிப்பாட்டி, இது இவ்வளவு செல்வாக்கு என்கிட்ட இருக்கு, இவங்கெல்லாம் செல்வாக்கு மிக்க தலைவர்கள், அந்தந்த கம்யூனிட்டியில இவங்க செல்வாக்கு மிக்க தலைவர்கள் அப்படின்னு பலம் காட்டுறதுக்காக தான் இவங்களை கூட்டிட்டு போயிருக்காரு.
எப்படியும் நிர்மலா சீதாராமனை தான் இதுக்கு தமிழ் பேசுவதற்கு மத்தியஸ்தம் செய்வதற்கு உட்கார வைப்பாங்கன்னு வைங்க.
ம்.
இப்படி உட்கார்ற அந்த மீட்டிங்ல இவரால எதையுமே பேச முடியாது.
ஆமா.
அவங்க சொல்றதை தான் கேட்டுக்கணும். அதுக்காக தான் முந்தின நாள் அண்ணா பிறந்த நாள் மீட்டிங்ல பாஜகவுக்கு நாங்கள் எவ்வளவு நன்றி கடன் பட்டிருக்கிறோம்னு இவர் வந்து மடல் வாசிக்கிறதுக்கான காரணம் அதுதான்.
ம். ம். ம்.
நேற்றைக்கு இவர் பேசியதெல்லாம் பத்திரிகைகள்ல வரும்.
ம்.
amitshah படிக்கிறாரோ இல்லையோ, நிர்மலா சீதாராமன் படிப்பார்கள். அம்மா நேத்தே நாங்க பேசியிருந்தோம் பாத்தீங்களா, அதுதான் எங்களுடைய நிலைப்பாடுன்னு சொல்லுவதற்கு தோதா இதை வந்து நேற்றைக்கே பேசி விட்டுட்டு இன்னைக்கு போய் மண்டையாட்டுவதற்காக போயிருக்கார்.
ம். பேசி விட்டு
என்ன நடந்தாலும் சரி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஆட்சி அதிகாரம் முக்கியம் இல்லை அப்படின்னா இந்த தேர்தல் தோக்குறத பத்தி எனக்கு கவலை இல்லை, என்னுடைய தலைமையை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன், நீங்கள் சொல்லுபவர்களை எங்கள் கட்சிக்குள்ளேயும் சேர்க்க முடியாது, கூட்டணியாக தனியாக கட்சி வச்சிருக்காருல அமமுக, அப்படி கூட்டணியாக கூட சேர்த்த முடியாது.
ம். ஆமா.
அதுக்கு அவர் ஒரு கவுண்டர், TTVDhinakaran, Edappadi பழனிசாமியுடன் கூட்டணி போவதற்கு தூக்கு போட்டு தொங்கி விடலாம், மீண்டும் அதை கேட்காதீர்கள் அப்படின்னு அவர் இன்றைக்கு இவர் பேசிட்டு வரட்டும்.
ம். இல்லை, இல்லை, தினகரனுடைய பேட்டியில் இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பார். என்னை நீக்கினதே வந்து பாஜக பேச்சை கேட்டு தான் நீக்கினாரு. அதை வந்து பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார், அவர் எம்எல்ஏவாக இருந்தார், அவர் போய் கேட்கும்போது சொன்னாருன்னு சொல்லிட்டு.
எம்எல்ஏ அவர் அப்ப.
அதற்கு பிறகும் கூட வந்து தினகரன் போய் ஆதரிச்சிருக்காரு, பாஜக ஆதரிச்சு இப்போதானே வெளில வந்தார் கூட்டணியிலேருந்து. இப்போ இவர் எப்படிப்பட்ட ஆளாக இருப்பார்?
இவங்க யாருக்குமே உண்மையில சசிகலா மட்டும்தாங்க இன்னும் BJPயை நேரடியாக கால் நக்காம இருக்கிறது.
ம். ஏன்னா அது அதான்
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, தூக்கி ஜெயில போட்டுச்சு. இப்ப வரைக்கும் நரேந்திர modi வாழ்க, அவருடைய ஆட்சியை மத்தியில் கொண்டு வருவோம், இங்க கூட்டணி போவோம்னு பேசாம இருக்கிற ஒரே தரப்பு சசிகலா தரப்பு தான்.
ம். ம். சசிகலா தரப்பு தான்.
மீதி அத்தனை பேருக்கும் அதிகாரத்தை அதிமுக என்கிற வண்டியை எங்க கையில ஒப்படைச்சீங்கன்னா நாங்க என்ன செய்வதற்கும் தயார்.
ம்.
நேரத்துக்கு தகுந்த மாதிரி பாஜக எதிர்ப்பு பாஜக ஆதரவுங்கிறதெல்லாம் மாத்தி மாத்தி பேசிக்குவோம்.
ம். அதான்
அந்த சின்னம்மா மட்டும்தான் பாஜகவுக்கு கால் நக்கிற வேலையை இது வரைக்கும் செய்யாம இருக்கு. ஆனா அதுவும் செய்யாமலே இருக்கும்ல நம்ம உறுதி கொடுக்கறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, நடக்கிறத சொல்றோம்.
உறுதியால சொல்ல முடியாது. இல்லை, ஏற்கனவே இப்போ ஒரு கேஸ் வேற போட்டு வச்சிருக்காங்க, பழைய ரூபாயை கொடுத்து கம்பெனி வாங்குச்சின்னு.
ஆமா,
அது அது லைன்ல வரும்போது அதுவும் போய் நின்னால் நின்றும்,
எவ்வளவு பற்றி எரியும் நெருப்புக்கு முன் பஞ்சு எத்தனை நாள் தான் தாக்கு பிடிக்கும்னு இருக்குல்ல.
தாங்க முடியும்.
இப்போ அதிமுக என்கிற கட்சியில் தொண்டர்கள் ஆதரவால் தான் தலைவனாகவில்லை, பாஜகவின் ஆதரவால், தேர்தல் ஆணையத்தின் சலுகையால், கோர்ட்டின் தயவால், இதன் மூலமாகத்தான் தான் வந்து மீண்டும் இந்த பதவியில் இருக்கிறேன், எதிர்க்கட்சி தலைவராக அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கிறேன் மீண்டும் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி உறுதிப்படுத்துவதுதான் இதன் மூலமா நடந்துட்டு வருது.
ம்.
இந்த அடிமை கட்சிக்கு வாக்களித்தால் என்ன ஆகும் என்பதை மக்கள் தான் இதன் மூலமா புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். புரிஞ்சுக்கணும்.
இன்றைக்கு பாஜக மாநில நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் சென்னை அக்கரையில் அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர், தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் PL Santhosh தலைமையில் இன்றைக்கு காலையில் தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஆவலுடன் காத்து கொண்டிருந்தார்கள். ஏன்னா PL Santhosh தான் வந்து இந்திய அளவில் அண்ணாமலையை போஷித்து வளர்க்கக்கூடிய ஒரு பீஸ். கர்நாடகாவை சேர்ந்தவர். அவர் அந்த பதவியிலிருந்து IPS இருந்து VRS வாங்கிட்டு அரசியலுக்குள் வருவது எல்லாத்துலேயும் அவர் தான் வந்து ஒரு குருநாதராக செயல்பட்டார் அப்படிங்கிறாங்க. அவரே வந்து இந்த கூட்டத்தை நடத்துவது அப்படிங்கிறப்ப அண்ணாமலைக்கு இப்போ ஒரு கொஞ்சம் அப்பர் ஹேண்டு கிடைக்கும்.
ம். ம்.
ஏன்னா அண்ணாமலைக்கு எதிராக நம்ம கடந்த வாரம் கூட பேசணும் இல்லையா, கோயம்புத்தூரில் சொத்து வாங்கிய கணக்கெல்லாம் பாஜகவுக்குள்ளிருப்பவர்களை எடுத்து போட்டு அம்பலப்படுத்துகிறார்கள்.
ம்.
மறுபக்கம் ஏன் அண்ணாமலையை கட்சிக்குள்ள இருந்தே இப்படி எல்லாம் அடிக்கிறாங்க, அவனுங்களை தடுக்க மாட்டியான்னு சொல்லி அப்ப வானதி வாங்கின சொத்தை எல்லாம் நான் போடவா, ஒரு டாக்டர் அம்மா வந்து இந்த நர்ஸு காலேஜ் ஒன்று கட்டி இருக்கே அதான் நான் பேசவா அப்படின்னு சங்கிகளே வந்து இந்த ரெண்டு தெய்வங்களும் மாறி மாறி அண்ணா
ம். அதாவது அண்ணாமலை வார் ரூம், அண்ணாமலை வார் ரூம்ல இருந்து பார்த்தோம்னா, நீ கேமரா திருந்தது தெரியாது எனக்கு அப்படின்னு கல்யாணராமனை பார்த்து கேட்குறாங்க. ம்.
இப்படி மாறி மாறி உண்மைகளை எல்லாம் உடைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலைக்கும் என்னன்னா இந்த பதவி மாற்றம் நயினார் நாகேந்திரனை போட்டதிலிருந்தே அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு modi ரெடி பண்ணிட்டு இருக்காரு,
ம். ஆமா, தேசிய அளவுல கொடுக்க போறாரு.
கொடுக்க போறாங்க. முடிஞ்சதுன்னா ரஷ்யா புடினை நீக்கிட்டு ரஷ்யாவுக்கு அதிபராக கூட நியமிக்கிறதா ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு அப்படிங்கிற ரேஞ்சில் பேசிட்டு இருந்தாங்க.
ஏன்னா அதாவது துணை பிரதமர் ரேஞ்சுக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது துணை பிரதமரை வந்து RSS வந்து இப்போ யாராவது நியமிக்கணும்னு சொல்லி modi க்கு அழுத்தம் கொடுக்குது.
மீசை இல்லாத ஆளா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு இவங்க போட்டோவை அனுப்பியிருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
நல்லா இருக்கும். ம்.
கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி மாசம் நாளாச்சு, ஆளையும் காணோம், 6 மாசம் வட்டி பணத்தையும் காணோம்னு அண்ணாமலையும் மிக வருத்தத்தில் இருந்ததாக தெரிகிறது. இன்றைக்கு நடந்த இந்த கூட்டத்துக்கு கூட அண்ணாமலை பகல்ல கலந்துக்கல. காலையில நியூஸ்ல வந்தது என்னன்னா டெங்கு.
ம். அண்ணா,
ஏன்னா எஸ் ஜே சூர்யான்னு ஒரு பையன் இருக்காப்புல இல்ல, அவரும் வந்து டெங்கு வந்து ஆஸ்பத்திரியில படுத்துட்டு இருக்காப்புல.
ஆமா, இதுனா எய்ட்ஸாடா
பரவுறதுக்கு கொசு மாத்தி மாத்தி கடிக்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் கிட்டக்க என்ன பண்ணிட்டு
என்ன பண்ணிட்டு?
சரி எப்படியோ வந்துருச்சு.
ம்.
ஆனா அந்த எஸ் ஜே சூர்யாவுக்கு கொசு கடித்தது உண்மை, டெங்கு வந்தது உண்மை. ஏன்னா ஆஸ்பத்திரி போட்டாவே வந்துருச்சு.
ம்.
அண்ணாமலை எங்க கடிச்சது ஏது கடிச்சதுன்னு தெரியல.
ம்.
அவரு தான் சொல்றாரு எனக்கும் டெங்கு அப்படின்னு.
ம். ம்.
சரி விட்டாங்க. அந்த கல்யாணராமன் என்ன சொல்லிட்டா அப்படின்னா, அண்ணாமலை மீதான அடுத்த கட்ட ஊழல் புகாருக்கெல்லாம் கொஞ்சம் கேப் விடுறேன், ஏன்னா டெங்குல அவர் வந்து படுத்திருக்காரு.
ம். ம். ம்.
இந்த மாதிரி நேரத்துல வெளியிடுறது அரசியல் அறம் அல்ல.
ம். ம்.
பேத்து எடுத்ததுக்கு அப்புறம் அப்புறம் என்னடா பேத்தாசுங்கிற மாதிரி இவர் மதியம் PL Santhosh வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் டெங்குன்னு காய்ச்சல்ல படுத்திருக்கான அவன் படவா
பேத்தாஸ்.
வீட்டுக்கே வரேன்டா,
நான் வீட்டுக்கே வரேன்டான்னு வண்டியை போட்டு போய் பனையூர், அவரும் பனையூர்ல தான் இருக்காரு. போய் ஆமா, போயிட்டு அண்ணாமலையை சந்தித்து என்ன பிரச்சனை உனக்கு, மரங்களுடன் பேசுவார்ல seeman, அந்த மாதிரி என்ன ஏன் பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லியிருக்காப்புல அண்ணாமலை.
அதே 3 லட்ச ரூபா வாடகை வீடு. ம். ம். ம்.
இது மாதிரி எனக்கு நீங்க பதவியும் கொடுக்கல, இருந்ததையும் பிடுங்கி விட்டீங்க, இப்போ உள்ளுக்குள்ள இருக்கவனே நான் வாங்கின சொத்து பத்தெல்லாம் எடுத்து வெளியே பேச ஆரம்பிக்கிறான், கடிக்கிறானுங்க, எவனும் காப்பாற்ற வர மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
இந்த அவமானங்களை எல்லாம் தாங்கி கொண்டு எந்த முகத்தை வைத்துக்கொண்டு நான் அந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்வது அப்படின்னு கேட்டு, சரி வா அழாத, நான் இருக்கேன், உனக்கே வந்து சீக்கிரமா மேல டெல்லியில பேசி உனக்கு ஏத்த பொண்ணா பார்த்து கட்டி வைக்கிறேங்கிற மாதிரி உனக்கு ஏத்த பொறுப்பா வாங்கி தரேன். இப்ப நீ வரலைன்னா வந்து ஏதோ நான் வந்ததை எதிர்த்து நீ ரெவல் பண்ண மாதிரி உன்ன ஒரு பெரும்புழுத்தின்னு நான் உன்னுடைய வார் ரூம்லாம் பேசும், அதற்கான இடத்தையெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், வண்டியில ஏறு,
ம். ம். டெங்கு வந்தாலும் பரவாயில்ல, அந்த மம்பட்டியா போர்வையை தூக்கி மாட்டிக்கிட்டு வா.
கேட்டுக்குள்ள ஏறுன்னு சைக்கிள்ல முன்னாடியே உட்கார வச்சு தண்டு பெடல் போட்டு அடிச்சு கூப்பிட்டு வந்து இன்னைக்கு வந்துட்டாப்ல.
ம்.
இப்ப பேசிக்கிட்டு இருக்காப்லையா.
அது வந்துதான் வந்தது வந்தோம் வைக்கிறேன் பாடுறா வேட்டுங்கிற மாதிரி எடப்பாடிக்கு கூட்டம் அம்முது அப்படிங்கிறாப்புல.
அண்ணாமலைக்கான முக்கியத்துவம் வந்து இப்ப வரைக்கும் குறையல அப்படின்னு நிர்வாகிகளுக்கு, நிர்வாகிகள்னா யாரு, அண்ணாமலையுடைய ஆர்மியா வார்ரூமா இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் சொல்லும் விதமாக நயினார் நாகேந்திரனுடைய சுற்றுப்பயணம் உள்ளிட்ட முக்கியமான அறிவிப்புகளை அண்ணாமலை மூலமாகவே வெளியிட வைத்திருக்கிறாராம் PL Santhosh.
ம்.
இப்போதைக்கு இந்த கட்சி தலைமை மீது கடந்த சில நாட்களாக அதிருப்திகள் இருந்ததாக சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து தற்காலிக சமாதானம் அடைந்திருக்கிறது.
ம். ம்.
இப்போதைக்கு ராசியா போயிட்டாங்க. மேற்கொண்டு உன் சொத்தை பத்தி அவன் பேச மாட்டான், அவன் சொத்தை பத்தி நீ பேசாத
திருடினதை பத்தி அவன் திருடினதை பத்தி எவனும் பேசக்கூடாது.
அப்படின்னு ஒரு டீலுக்கு கொண்டு வந்து முடிச்சு வச்சிரு.
நீ வந்து கட்சி காசு ஆட்டையை போட்டதை நீ பேசக்கூடாது, அவர் கேமரா திருடினதை பத்தி நீ பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
அண்ணாமலைக்கு காய்ச்சல் வந்ததுக்கான காரணமே வந்து சமீப நாட்களாக சென்னை, திருவனந்தபுரம், தமிழ்நாட்டினுடைய பிற பகுதிகள், அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வணிக நிறுவனத்தில் வந்து நடந்த ஐடி ரைடு. குறிப்பாக வந்து தீபாவளி நேரம், தீபாவளி நெருங்க இருக்கக்கூடிய இந்த சூழலில் அந்த நிறுவனம் வந்து சனி ஞாயிறுலாம் மூடி வச்சுருக்காங்க. சென்னையினுடைய பிரதானமான ஒரு இடத்துல கடை வச்சிருக்கக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனத்தை வந்து மிக முக்கியமான ஒரு ஜவுளி கடைன்னு வச்சுக்கோங்களேன், மூடி வச்சிருக்காங்க.
வியாபாரத்தை பார்த்தாம மூடி வச்சிருக்காங்க.
அது எவ்வளோ பெரிய, அதாவது ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கில் ஒரு கடையில் வியாபாரமாகக்கூடிய ஒரு நிறுவனத்தை வந்து மூடி வச்சிருக்காங்கன்னா அப்போ வந்து உள்ளே என்னமோ நடக்குது அப்படின்னு சொன்னாங்க ஃபர்ஸ்ட்டு.
கடை மூடிட்டு தண்ணி கிண்ணி போடுறாங்களா?
அதுக்கப்புறம் வந்து நியூஸ் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த அண்ணாமலையினுடைய பணம் வந்து அவர்கள் வழியாக தான் வெள்ளையாக்கப்படுகிறது. அதாவது அண்ணாமலைகிட்ட வந்து பாஜகவுடைய நிதியை வந்து கொடுத்து கட்சியை வளம் சொல்லி கொடுக்கக்கூடிய நிதியை எல்லாம் அண்ணாமலை வந்து அண்ணன் எடுத்துட்டாங்கிற மாதிரி இந்த பக்கம் விட்டு தான் வந்து வெள்ளையாக்கியிருக்காரு அப்படிங்கிற செய்தி போய், அப்போ ஒன்னே அடித்தா நீ வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிற பிளான்ல இருக்க, அடிச்சு வச்சிருக்க காசை வச்சு, அப்போ உன்னை எங்கே அடிச்சா வலிக்கும்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்லி தான் அந்த பக்கம் ரெய்டு போனதாகவும், ரெய்டு போனதுக்கு அப்புறம் தான் இவருக்கு காய்ச்சலே வந்ததாகவும் சொல்றாங்க.
அண்ணன் எடுத்துக்கிட்டேன்டா. இது கொசு கடித்ததால் அல்ல,
அல்ல, இது வந்து வேறொரு காய்ச்சல் அப்படிங்கிறாங்க. இதான் செய்தியா இருக்குது. இப்போ வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு எல்லா தினசரிலையும் செய்தி வந்திருக்குது. 20 கோடி ரூபாய் பணம், 10 கிலோ தங்கம்.
எனக்குமே டவுட்டு. அது வந்து வழக்கமா இவர்கள் ரெய்டு விடுவதுன்னு பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள் சிறுபான்மையினர் வைத்திருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்களுக்கு அடிப்பாங்க, ஃபண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம்.
இது ஆர்எஸ்எஸ்க்கு ஃபண்ட் பண்ற ஒரு நிறுவனத்துக்கு போய் நீ வந்து ரெய்டு அடிக்கிறேன்னா என்னடா உனக்கு தீ நீயே துப்பிக்கிறேங்கிற மாதிரி இவங்க வந்து பண்றாங்கன்னா, அப்போ இதுக்கான காரணம் வந்து அண்ணாமலை வந்து அங்கே வந்து இதாக இருக்காரு, அண்ணாமலை ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார். அதனால அந்த முதலாளியை நெருக்கி பிடித்தோம் என்றால் அவர்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டோம்னா இவரை வந்து லாக் பண்றது ரொம்ப ஈஸி. வாயை மூடிட்டு இருக்க போறியா இல்லை வம்புழுத்துட்டே சுத்த போறியான்னு சொல்லி இவரை லாக் பண்ணிடலாம் அப்படிங்கிறது. ஏன்னா அதிமுக கூட்டணியிலிருந்து ஒவ்வொரு கட்சியாக வெளியே போனதுக்கான காரணமே அண்ணாமலை தான் சொன்னார். TTVDhinakaran அனுப்புனது, ஓபிஎஸ் அனுப்புனது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய துணிச்சல் யாருன்னு பாக்குறீங்க. இப்போ ஜூவிலே வந்து ஒரு செய்தி வந்துச்சு, நம்மளே படிச்சிருக்கோம். அண்ணாமலை, TTVDhinakaran, OPS 3 பேரும் சேர்ந்து உட்காந்து ஒரு ஹோட்டலை வாங்கலாமான்னு பேசுனதாக ஜூவியில் செய்தி வருது. ஒரு 5 நட்சத்திர விடுதி, சென்னையினுடைய மிக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு விடுதியை வாங்கணும்னா எவ்வளோ 100 கோடி ரூபா இடம், எப்படி இடம், அதுக்கு எத்தனை 100 கோடி பணம் வேணும், அதை பற்றிலாம் கவலைப்படாமல் வாங்கலாமான்னு எவ்வளோ ஷேர் போடலாம்னு சொல்லி பேசுகிறாங்கன்னா, அப்போ 3 பேரும் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க.
அது இருக்கக்கூடிய இடம் எப்படி,
அண்ணாமலையின் பதவி போகுது, அடுத்து ஒவ்வொருத்தராக வெளியே வராங்க, வெளியே வந்து அந்த கூட்டணியை விமர்சிக்கிறாங்க. இப்படி அண்ணாமலை நீக்கினாதான் பாஜகவோட கூட்டணி எடப்பாடி நிபந்தனை வச்சாரோ, அதே மாதிரி எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் வந்து நீக்கினாதான் நாங்கள் வந்து உள்ளே வருவோம்னு சொல்லி கொண்டு போவோம் அப்படின்னு இவங்க வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னா, அப்போ இதனுடைய கேம் பிளான் யாரோடதுங்கிறது ஈஸியாக தெரிஞ்சு போகும்.
தேர்தலே சந்திக்கிற இடத்துக்கு கொண்டு போவோம்,
அப்போ அவங்களுக்கு தெரியாதா எங்கே அடிச்சா எங்கே வலிக்கும்? இப்போ அடிச்சிருக்காங்க, டெங்கு வர வச்சுட்டாங்க.
டெங்கு வர வச்சுட்டானுங்க. உயர் நீதிமன்ற நீதிபதி ஒரு சிறப்பான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். எதுலன்னா, முஸ்லிம்களுக்கு எதிராக மதுரை ஆதீனம் விஷமத்தனமாக சாதாரண ஆக்சிடென்டை, அந்த ஆக்சிடென்ட்டுக்கும் காரணமும் இவங்களுடைய வண்டி செஞ்சதும் இல்லாம சென்னைக்கு வந்து
ம் ம் குல்லா தாடி, குல்லா தாடி. ம் ம்
பேசி கேஸ் வாங்கினேன். இந்த கேஸை வந்து ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போய் அதுல நீதிபதி சொல்கிறார், நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும்போது ஆதீனம் பேசியதை அரசியல் நோக்கத்துடன் வழக்கு பதிவு செய்து பெரிதுபடுத்தியுள்ளது காவல்துறை.
ம் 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 ம்
அவர் பேசியதை கண்டுகொள்ளாமல் விட்டிருந்தால் அப்படியே முடிந்து போயிருக்கும்.
ஆகவே அவனை கண்டுகொள்ளாம வேண்டாம். அப்படி ஏதாவது ஒரு ஜீவோ போட சொல்லுங்க, கண்டுக்காம போகலாம். இல்லை கோர்ட்டே உத்தரவிட்டு ஒரு ஜீவோ போட சொல்லி.
மத மோதலை ஏற்படுத்தும் விதமாக பேசிய விவகாரத்தில் மதுரை ஆதீனத்துக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க விதிக்கப்பட்ட தடையை நீட்டித்து உயர்நீதிமன்ற நீதிபதி இப்படியாக உத்தரவிட்டிருக்கு.
ம்
அவர் ஒரு நீதிபதியா ஒரு கருத்து சொல்றார். இது மாதிரியான கருத்துக்கள் தனிப்பட்ட கருத்துக்கள், அவர் பேசுனதை அப்படியே விட்டுருந்தாலே அதை யாருமே சீண்டி இருக்க மாட்டாங்க.
ம் ஏங்க யாருங்க சொன்னது? இப்படி ஒரு தனக்கு எதிராக ஒரு சதி நடந்துச்சு, தன்னை வந்து கொல்ல வந்தார்கள்னு சொன்னதே அந்த ஆள் தானே.
இதை எங்க டீ கடை முக்கிலையா சொன்னாரு? தமிழ்நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனத்துடைய பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு விழாவுல தமிழ்நாடு முழுக்க நியூஸ் சேனல்கள் பார்க்க அவர் அதை சொல்லுகிறார்.
ஆமா ஆமா, சொன்னதுக்கு பின்னாடி வந்து பேட்டி கொடுக்குறாரு, பத்திரிகையிலும் பேட்டி கொடுக்குறாரு.
அப்ப சொல்லுவதற்கான நோக்கம் என்ன கொடுக்கிறார்?
பத்திரிகை பேட்டியில வந்து தான் இதை சொல்றாரு. தாடி வச்சிருந்தாரு, குல்லா போட்டிருந்தாரு அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. தன் மீது நடத்தப்பட்டது வந்து ஒரு கொலை முயற்சி இதை பேசினாரு.
சர்வதேச சதியெல்லாம் இருக்குங்கிற ரேஞ்சில் அவர் பேசுறாரு. சரி, ஓகே, இது வந்து இதை கண்டுக்காம விடணும்னே வச்சுக்கோ.
இதை எப்படி கண்டுக்காம விட முடியும் ஒரு அரசு? ம் ம் ம்
நீதிபதியை சொல்றாரு கண்டுக்காமலே விடுவோன்னு சொல்லுவோம். இதே நியாய தர்மங்கள் எல்லாருக்கும் பொருந்துமா?
ம் ம்
சனாதனத்தை பத்தி ஒரு மீட்டிங்கை போட்டு பேசுனாங்க.
ம்
இதை கண்டுகொள்ளாமல் விட்டாலே இப்ப மாநாட்டுக்கே பேரு, கவர்மெண்ட் கிட்ட அனுமதி வாங்கி தான் ஒரு மீட்டிங் போட்டு நடத்துறாங்க, அரங்க கூட்டம்.
சனாதன ஒழிப்பு மாநாடு தான் அந்த மாநாட்டுக்கு பேரு. அரங்க கூட்டம்.
இதுல சனாதன ஒழிப்பு மாநாட்டில் சனாதன ஒழிப்பு கருத்துக்களை பேசியதற்கு இவங்க இதே மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை நீதிமன்றங்கள் எடுக்கிறதா வழக்கு போட்டாங்க.
ம் ம் இந்தியா முழுவதும் வழக்கு போட்டாங்க. ம் இந்திய பிரதமர் வந்து பிரச்சாரத்தில் 5 முறை பேசினாரு. ஏதோ வந்து இந்தியாவினுடைய சோத்து பிரச்சனை இதுதாங்கிற மாதிரி பேசினாரு.
அப்போ நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்கும்போது சனாதனத்தை ஒழிப்பது வந்து உங்களுக்கு கொடையுது அப்படின்னு நீங்கள் ஏன் புண்படுகிறீர்கள்?
ம் ம்
அவர் பேசியதை கண்டுகொள்ளாமல் விட்டாலே எந்த பிரச்சனையுமே இருக்காதே அப்படின்னு இது மாதிரி மனம் புண்படக்கூடிய இந்துத்துவவாதிகளுக்கெல்லாம் ஏன் நீதிமன்றங்கள் பதில் சொல்லக்கூடாது?
ம் இருக்காது. ம் பதில் சொல்லக்கூடாது. அந்த பெட்டிஷன் எதுக்கு என்டர்டைன் பண்றீங்க நீங்க?
யாராவது ஒரு நீதிமன்றத்திலேயாவது இவங்க நாடு முழுக்க போட்டாங்கல்ல, இது என்னடா கேஸ், நாட்டுல இதுதான் பிரச்சனையா, அது தமிழ்நாட்டில் நடந்ததுக்கு இங்க எதுக்குடா கொண்டு வந்து கேஸ் போடுற, இந்த எளிமையான கொஸ்டினை கூட எங்கேயுமே கேட்கறது கிடையாது.
ம் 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 ம்
ஆனா ஆதீனத்துக்கு பாருங்க,
ம் யாரும் விடுங்கப்பா தெரியும்.
ஏதோ பேசிட்டு போறாருப்பா பெரிய மனுஷன், நீங்க காதை பொத்திக்கிங்க, கேட்காதீங்க, நீங்க கண்டுக்காம விடுங்க, இதான் அனுசரிச்சு தான் போகணும்.
ம் ம் Freedom of speech.
இது வந்து இந்த பஞ்சாயத்து மாதிரி இருக்கு, மரத்தடி பஞ்சாயத்து மாதிரி.
இல்லை, அவர் சொன்னதுக்கு பிறகு வந்து கொலை முயற்சின்னு சொன்னதுக்கப்புறம் அது உள்ள வந்து ஒரு முக்கியமான சைவ மடங்கள்ல ஒரு மடம், அந்த மடத்தினுடைய ஆதீனம் அவர் கொல்ல வந்துட்டாங்கன்னு சொல்றாரு. அப்போ போலீஸ் என்ன பண்ணும்? உண்மையாலுமே ஒரு கொலை முயற்சியாக இருந்து அடுத்த இந்த அட்டம்ப்ட்ல அவர் தப்பிச்சு அடுத்த அட்டம்ப்ட்ல அவர் மட்டை அடிச்சு விட்டாங்கன்னா நாட்டில் வந்து பெரிய
இல்ல அவரு போய் கேஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏப்ப கொல்லலை இல்ல இதெல்லாம் கண்டுக்காம விடுங்க அப்படின்னு போலீஸ் சொல்லி எஃப்ஐஆர் போடாம அனுப்பியிருந்தா என்ன ஆகும்?
ம் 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 ஆ அனுப்பியிருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஆளாளுக்கு ஒவ்வொரு நியாயங்கள், நம்ம அதுக்கு கருத்து வேற தெரிவிக்க முடியாது, உள்நோக்கம்லாம் கற்பிக்க முடியாதுங்கிறனால அதை அப்படியே விட வேண்டியதா இருக்கு.
ம் ஆமாம், கற்பிக்க முடியாது.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.